என்ன பார்க்க போகிறோம்னா, வல்லாவரை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய வல்லாவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வல்லாவரை இலையை வச்சு நம்ம இன்றைக்கி வல்லாவரை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், சருமம் பளபளக்கும், இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச வல்லாவரை கீரையை வச்சு நம்ம ஒரு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஒரு மிளகா எடுத்துக்கிறேன், பொடி உள்ளி எடுத்துருக்கேன், ஒரு தக்காளி எடுத்துக்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானவில் வச்சுருக்கோம், அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம், ஒரு மிளகா சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆ நம்ம எடுத்து வச்ச வல்லாவரையை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா வசங்கிடும். சுண்டி வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போய் அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். இதை தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரைச்சி அரைச்சிட்டு வருவோம். ஜாரில் அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டோம். அரைச்ச பேஸ்ட்டை மாவோடு சேர்த்துக்கலாம். உள்ள நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசைக்கல் வச்சுருக்கோம். ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே ஊற்றி வச்சுட்டோம். தோசை ஊற்றியாச்சு. லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
அப்போ என் பிள்ளை இந்த பெண்ணல் ஃபேன்.
அவ்வளோதாங்க, அழகாக ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. மறக்காமல் Allwin rexton பாருங்கள்.
நீ என் கூட தம்பிய.
அழகான வல்லாவரை தோசை ரெடி.